ஏற்கனவே கொங்கு மண்டலத்துல எப்ப பார்த்தாலும் எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரு, கொங்கு எங்கள் கோட்டை கோட்டைன்னு. அந்த கோட்டையில ஓட்டையை போடுற வேலையை தான் செங்கோட்டையன் செஞ்சிருக்கிறாரு, டிவி கேவுமே செஞ்சுட்டு இருக்கு. எப்ப விஜய் கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு இவங்க எல்லாருமே முயற்சி பண்ணாங்களோ அதுக்கப்புறம் வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்ப அதிரடி அரசியல்ல பாஜக இறங்கி இருக்கு. இப்ப OPS எதற்காக கூப்பிட்டு பேசினாங்க அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் OPS சுத்தி போகுது. OPS மேல இதனாலதான் ஒரு மிகப்பெரிய நம்பகத்தன்மை யாருக்குமே வர மாட்டேங்குது. ஏன்னா டிடிவி தினகரன் அவ்வளவு தூரம் அவருக்கு வந்து ஆலோசனை வழங்கி இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பண்ணணும், நம்ம பாஜக அலையன்ஸ்குள்ள போனோம்னா மீண்டும் ஒரு முறை நம்மளை வந்து அடக்கி உடக்கி உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் இவர் கட்சி துவங்குற முடிவுக்கே வந்தாரு. ஆனா இப்ப என்ன நடந்துச்சு, யார் என்ன பேசினா தெரியல. ஆடிட்டர் குருமூர்த்தியோட போய் Amit Shah வை சந்திச்சு இவ்வளவு விஷயங்களை பேசிட்டு வந்திருக்கிறாரு. இது எப்படிப்பட்ட ஒரு நகர்வை OPSக்கு கொடுக்கும், OPS எதிர்காலம் எப்படி இருக்கும், இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. ஏன்னா இதுல OPS மட்டும் இன்வால்வ் ஆகல, அதிமுகவின் எதிர்காலம், OPS எதிர்காலம், தவெக நிகழ்வுகள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் OPS வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தி நம்ம எடுத்துடணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்றாங்க. ஒருவேளை OPS NDA அலையன்ஸ்குள்ள போனார் அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு பதவியை கொடுத்து அவங்க உட்கார வைப்பாங்க. இல்ல நீங்க வந்து மீண்டும் அதிமுக தான் இணையணும், வேற எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லை அப்படின்னா வாங்க உங்களுக்கு ஒரு முக்கிய பதவி அதிமுக நான் வாங்கி தரோம்னு பேசி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.